ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம்னா, சபரிமலை செல்லும் பக்தர்களின் வசதிக்காக தெற்கு ரயில்வே மற்றும் தென்மத்திய ரயில்வே சார்பாக 10 ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. அந்த ரயில்கள் எந்தெந்த வழித்தடங்களில் இயங்க இருக்கிறது, எந்தெந்த கிழமைகளில் இயக்க இருக்காங்க உள்ளிட்ட முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உலக புகழ்பெற்ற கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் சன்னிதானம் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜை உள்ளிட்ட நிகழ்வுகளுக்காக நவம்பர் 14 அன்று திறக்கப்பட்டது. இந்த நிகழ்வையொட்டி தமிழகம், ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் இருந்து அதிக எண்ணிக்கையில் பக்தர்கள் செல்வார்கள் என்பதால் தெற்கு ரயில்வே மற்றும் தென்மத்திய ரயில்வே சார்பாக 9 சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது குறித்த முழு தகவல்களையும் பார்க்கலாம் வாங்க. Train number 06111 Chennai central Kollam சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து வரும் நவம்பர் 19 முதல் 2025 ஜனவரி 14 வரை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு 10:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் 2:30 மணியளவில் கொல்லம் ரயில் நிலையத்தை சென்றடையும். Train number 06112 Kollam Chennai central சிறப்பு ரயிலானது கொல்லம் ரயில் நிலையத்தில் இருந்து வருகின்ற நவம்பர் 20 முதல் 2025 ஜனவரி 15 வரை ஒவ்வொரு புதன்கிழமையும் மாலை 4:30 மணியளவில் புறப்பட்டு மறுநாள் காலை 11:35 மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்தடையும். இந்த ரயில் தமிழகத்தின் பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். மேலும் இந்த ரயிலுக்கு சென்னையிலிருந்து புறப்படும் போது பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்கப்படவில்லை. அதற்கு பதிலாக கொல்லத்திலிருந்து வரும்பொழுது நின்று செல்லும். இந்த ரயிலின் கோச் காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா 4 AC 3 tier, 12 sleeper, 3 unreserved, 2 SLRோட சேர்த்து மொத்தம் 23 ரயில் பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட இருக்கு. அடுத்ததாக சென்னை சென்ட்ரலில் இருந்து நவம்பர் 23 முதல் 2025 ஜனவரி 18 வரையும், கொல்லத்திலிருந்து நவம்பர் 24 முதல் 2025 ஜனவரி 19 வரையும் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் சென்னை சென்ட்ரலில் இருந்து 9 சேவையும் கொல்லத்திலிருந்து 9 சேவைகளும் வழங்கப்பட உள்ளது. Train number 06113 Chennai central சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவு 11:20க்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் 2:30 மணிக்கு கொல்லம் ரயில் நிலையத்தை சென்றடையும். மறுமார்க்கத்தில் train number 06114 Kollam Chennai central சிறப்பு ரயிலானது கொல்லம் ரயில் நிலையத்தில் இருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 5:50 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 11:35 மணிக்கு சென்னை சென்ட்ரல் சந்திப்பை வந்தடையும். இந்த ரயில் பெரம்பூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், கோட்டயம், சங்கனாச்சேரி, Thiruvalla, Kayamkulam ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்தோம்னா ஒரு ஏசி 3 டயர், 8 ஸ்லீப்பர், 10 அன்ரிசர்வ்ட், 2 எஸ்எல்ஆர் உடன் மொத்தம் 21 பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலோட ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா 10 அன்ரிசர்வ்ட் பெட்டிகள் இருக்கனால மற்ற ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்காதவங்க இந்த ட்ரெயினை பயன்படுத்திக்கலாம். மூன்றாவதாக உள்ள ரயிலும் சென்னை சென்ட்ரல்லேருந்து கொல்லம் இடையே தான் இயக்க இருக்காங்க. இந்த ரயில் நவம்பர் 18ஆம் தேதி முதல் 2025 ஜனவரி 13 வரைக்கும் கொல்லத்திலிருந்து நவம்பர் 19ஆம் தேதி முதல் 2025 ஜனவரி 14 வரைக்கும் இயக்கப்பட உள்ளது. Train number 06117 Chennai Central Kollam சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாலை 3:10 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 6:30 மணிக்கு கொல்லம் சந்திப்பை சென்றடையும். மறுமார்க்கத்தில் train number 06118 Kollam Chennai Central சிறப்பு ரயிலானது கொல்லம் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை 10:45 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 3:30 மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்தடையும். இந்த ட்ரெயினோட ஸ்டாப்பேஜ் பார்த்தோம்னா பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், ஏட்டுமானூர், கோட்டயம், சங்கனாச்சேரி, திருவல்லா, செங்கனூர், காயங்குளம் உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த ரயில் பெரம்பூர் ரயில் நிலையத்தில் கொல்லத்தில் இருந்து வரும் பொழுது நிற்காது, ஸ்டாப்பேஜ் கிடையாது. அதற்கு பதிலாக சென்னையில் இருந்து செல்லும் பொழுது நின்று செல்லும். இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்தோம்னா 7 ஏசி 3 டயர், 7 ஸ்லீப்பர், 3 அன்ரிசர்வ், 2 எஸ்எல்ஆர் உடன் சேர்த்து மொத்தம் 20 பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. அடுத்து உள்ள ரயிலும் சென்னை சென்ட்ரல் கொல்லம் இடையே தான் இயக்க இருக்காங்க. இந்த ட்ரெயின் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் 20 முதல் 2025 ஜனவரி 15 வரைக்கும், ஜனவரி 15 வரையும் கொல்லம் சந்திப்பிலிருந்து நவம்பர் 21 முதல் 2025 ஜனவரி 16 வரையும் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் இரு மார்க்கத்திலும் 9 சேவைகள் வழங்க உள்ளது. Train number 06119 Chennai Central Kollam சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து வாரந்தோறும் புதன்கிழமைகளில் மாலை 3:10 மணியளவில் புறப்பட்டு மறுநாள் காலை 6:20 மணிக்கு கொல்லம் சந்திப்பை சென்றடையும். மறுமார்க்கத்தில் train number 06120 Kollam Chennai Central சிறப்பு ரயிலானது கொல்லம் சந்திப்பிலிருந்து வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் காலை 10:45 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை 3:30 மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்தடையும். இந்த ட்ரெயினோட ஸ்டாப்பேஜ் பார்த்தோம்னா பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர், பாலக்காடு, திருச்சூர், ஆலுவா, எர்ணாகுளம் டவுன், ஏட்டுமானூர், சங்கனாச்சேரி, திருவுலா, செங்கனூர், காயங்குளம் உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த ரயில் சென்னையிலிருந்து செல்லும் பொழுது பெரம்பூர் ரயில் நிலையத்தில் நிற்காது. அதற்கு பதிலாக கொல்லத்திலிருந்து வரும்போது நின்று செல்லும். ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்தோம்னா 15 ஏசி கோச்சுகளும் 2 இஓஜி கோச்சுகளையும் சேர்த்து 17 கோச்சுகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது.
இதுவரைக்கும் நம்ம பார்த்த எல்லா ரயிலும் தெற்கு ரயில்வே சார்பாக இயக்க உள்ள ரயில்களை பார்த்தோம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்குது தென்மத்திய ரயில்வே சார்பாக இயக்க உள்ள ரயில்களின் பட்டியல் குறித்து பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக காச்சிகுடா கோட்டயம், கோட்டயம் காச்சிகுடா சிறப்பு ரயிலானது காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் 17 மற்றும் 24 ஆகிய தேதிகளிலும், கோட்டயம் ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் 18 மற்றும் 25 ஆகிய தேதிகளிலும் இயக்கப்பட உள்ளது. ட்ரெயின் நம்பர் 07131 காச்சிகுடா கோட்டயம் சிறப்பு ரயிலானது காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் 17 மற்றும் 24 ஆகிய தேதிகளில் மதியம் 12:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மாலை 6:30 மணிக்கு கோட்டயம் ரயில் நிலையத்தை சென்றடையும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07132 கோட்டயம் காச்சிகுடா சிறப்பு ரயிலானது நவம்பர் 18 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் இரவு 8:50 மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் அதிகாலை 1 மணியளவில் காச்சிகுடா ரயில் நிலையத்திற்கு வந்தடையும். இந்த ரயில் தமிழகத்தின் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். அடுத்ததாக வர ட்ரெயினும் காச்சிகுடா கோட்டயம் இடையே தான் இயக்க இருக்காங்க. இந்த ரயில் மூன்று சேவைகள் வழங்க இருக்கு. ட்ரெயின் நம்பர் 07133 காச்சிகுடா கோட்டயம், கோட்டயம் காச்சிகுடா சிறப்பு ரயிலானது காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் 14, 21, 28 ஆகிய தேதிகளில் மாலை 3:40 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு 6:50 மணிக்கு கோட்டயம் ரயில் நிலையத்தை சென்றடையும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07134 கோட்டயம் காச்சிகுடா சிறப்பு ரயிலானது கோட்டயம் ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் 15, 22, 29 ஆகிய தேதிகளில் இரவு 8:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு 11:40 மணியளவில் காச்சிகுடா ரயில் நிலையத்தை வந்தடையும். இந்த ரயில் தமிழகத்தின் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். அடுத்ததாக உள்ள ரயில் ஹைதராபாத் கோட்டயம் இடையே இயக்க இருக்காங்க. இந்த ரயில் இரண்டு சேவைகள் வழங்க இருக்கு. ட்ரெயின் நம்பர் 07135 ஹைதராபாத் கோட்டயம் சிறப்பு ரயிலானது ஹைதராபாத் ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் 19 மற்றும் 26 ஆகிய தேதிகளில் மதியம் 12 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மாலை 4:10 மணியளவில் கோட்டயம் ரயில் நிலையத்தை சென்றடையும். ட்ரெயின் நம்பர் 07136 கோட்டயம் ஹைதராபாத் சிறப்பு ரயிலானது கோட்டயம் ரயில் நிலையத்தில் இருந்து நவம்பர் 20 மற்றும் 27 ஆகிய தேதிகளில் மாலை 6:10 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு 11:45 மணிக்கு ஹைதராபாத் ரயில் நிலையத்தை வந்தடையும். இந்த ரயிலானது தமிழகத்தின் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். மூன்றாவதாக பார்க்க போகிறது செகந்திராபாத் கோட்டயம் சிறப்பு ரயில் தான். இந்த ரயில் மூன்று சேவைகள் வழங்க இருக்கு. ட்ரெயின் நம்பர் 07137 செகந்திராபாத் கோட்டயம் சிறப்பு ரயிலானது செகந்திராபாத் ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் 15, 22 மற்றும் 29 ஆகிய தேதிகளில் மதியம் 12:05 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மாலை 6:45 மணிக்கு கோட்டயம் ரயில் நிலையத்தை சென்றடையும். அதேபோல் ட்ரெயின் நம்பர் 07138 கோட்டயம் செகந்திராபாத் சிறப்பு ரயிலானது நவம்பர் 16, 23 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் கோட்டயம் ரயில் நிலையத்திலிருந்து இரவு 9:45 மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் நள்ளிரவு 12 மணிக்கு செகந்திராபாத் ரயில் நிலையத்தை வந்தடையும். இந்த ரயில் தமிழகத்தின் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். அடுத்ததாக மௌலாலி கொல்லம் இடையே சிறப்பு ரயில் இயக்க இருக்காங்க. இந்த ரயில் ரெண்டு சேவைகள் வழங்க இருக்கு. ட்ரெயின் நம்பர் 07141 மௌலாலி கொல்லம் சிறப்பு ரயிலானது மௌலாலி ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் 23 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் மதியம் 2:45 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு 10:30 மணிக்கு கொல்லம் ரயில் நிலையத்தை வந்தடையும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07142 கொல்லம் மௌலாலி சிறப்பு ரயிலானது கொல்லம் ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் 25 மற்றும் டிசம்பர் 2 ஆகிய தேதிகளில் அதிகாலை 2:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் 1 மணி அளவில் மௌலாலி ரயில் நிலையத்தை சென்றடையும். இந்த ரயிலானது தமிழகத்தின் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், போத்தனூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இறுதியாக உள்ள ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மச்சிலிப்பட்டினம் கொல்லம் இடையே சிறப்பு ரயில் இயக்க இருக்காங்க. இந்த ரயிலும் இரண்டு சேவைகள் வழங்க இருக்கு. ட்ரெயின் நம்பர் 07145 மச்சிலிப்பட்டினம் கொல்லம் சிறப்பு ரயிலானது மச்சிலிப்பட்டினம் ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் 18 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் மாலை 3:15க்கு புறப்பட்டு மறுநாள் இரவு 9:20 மணிக்கு கொல்லம் ரயில் நிலையத்தை சென்றடையும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 07146 கொல்லம் மச்சிலிப்பட்டினம் சிறப்பு ரயிலானது நவம்பர் 20 மற்றும் 27 ஆகிய தேதிகளில் அதிகாலை 2:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 7 மணிக்கு மச்சிலிப்பட்டினம் ரயில் நிலையத்தை வந்தடையும். இந்த ரயில் தமிழகத்தின் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோவை ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். மக்களை, சபரிமலை சீசனுக்காக அறிவிக்கப்பட்டுள்ள சிறப்பு ரயில்கள் குறித்த தகவல்களை இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் சிறப்பு ரயில்கள் குறித்த அறிவிப்பு வெளியாகலாம். அதுக்கான ரெகுலர் அப்டேட்ஸை உடனுக்குடன் பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த தகவல் மற்றவங்களுக்கும் கிடைக்க ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.